எங்களோட வீட்டு தோட்டத்தில் உள்ள சுரக்காய் கொடித்தான். நிறைய சுரக்காய் பிஞ்சுகள் காய்ச்சிருந்தது, எல்லாமே கொட்டிட்டுது. இந்த ஒரு சுரக்காய் மட்டும்தான் நல்லா பெருசாக வந்திருக்குது. இந்த சுரக்காய் சமைக்கிறதுக்கான பருவத்துக்கு இப்போ வந்துட்டுது. இன்றைக்கு நான் வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இதோட தக்காளி காயெல்லாம் நிறைய காய்ச்சிருக்குது, கோச்சட்டும் காய்ச்சிருக்குது. பீட்ரூட், கத்தரிக்காய், கறிமிளகாய், மற்றது பச்சை மிளகாய் எல்லாமே இப்போ தான் காய்க்க தொடங்கியிருக்கு. இதோட கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரையும் பசலைக்கீரையும் வச்சிருக்கிறேன். இந்த சுரக்காயில் குழம்பு, பால் கறி, மற்றது வரையும் செய்து சாப்பிடலாம். சுரக்காய் குழம்புக்கு உங்களுக்கு மச்சம் சேர்த்து சமைக்கிறது விருப்பமாண்டா கருவாடு சேர்த்து குழம்பு செய்தீங்களென்றாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த சுரக்காயில் நான் கறி எப்படி சமைச்சேனான்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன். விருப்பமான நீங்கள் பார்க்கலாம்.